அடடே, நீயா இங்கு எதற்காக வந்தாய் மீனா?
ஏன் நான் வந்தது உங்களுக்கு பிடிக்கவில்லையா?
பெண்களை பிடிக்காமல் இருப்பதற்கு நான் என்ன பித்தனா அல்லது சித்தனா? ஓஹோ, உன்னை ஒரு வாரமாக பார்க்கவில்லையே என்பதற்காக நீ இப்படி ஒரு புதிர் போடுகிறாய். அடே அப்பா, பெண்களே இப்படித்தான்.
பெண்களை பற்றி தான் உங்களுக்கு நன்றாக தெரிந்திருக்கிறதே, இருந்துமா இப்படி நடந்து கொள்கிறீர்கள்? அன்பரே, இனியும் என்னால் இப்படியே இருந்து கொண்டிருக்க முடியாது. என் அண்ணாவுக்கு தெரிவதற்குள் என்னை நீங்க மணக்க வேண்டும்.
மீனா, தாலி கட்டினால்தானா உனக்கு நான் கணவன்? காந்தர்வ முறைப்படி நாம் இருவரும் இப்பொழுதே தம்பதிகள் தானே?
நானும் அதை மறுக்கவில்லை. ஆனால் உலகம் அதை ஒப்புக்கொள்ள வேண்டாமா?
உலகம் அது எதைத்தான் உருப்படியாக ஒப்புக்கொள்கிறது? மீனா, இந்த பைத்தியக்கார உலகத்தின் ஆமோதிப்பு நமக்கு தேவையே இல்லை. கல்யாணம் என்பது ஆயிரம் காலத்து பயிர். அதை நாம் நிதானமாகவே செய்ய வேண்டும்.
நிதானிக்க நேரமில்லை, நிலைமை மோசமாகி விட்டது.
ஆமாம், இனியும் தாமதிக்க கூடாதுதான். மீனா, ஒன்று செய்வோமா?
ஒன்றென்ன, ஒரு தாலிக்காக எதையும் செய்ய காத்திருக்கிறேன்.
நீ இரு, இப்பொழுது வந்து விடுகிறேன். சப்பாடி, கொஞ்சம் தண்ணி கொண்டா.
எவ்வளவு நாளா உடம்புக்கு சரியில்லாம இருக்கு?
காலையில நான் வெளியில போற வரல ஒண்ணுமே இல்லை டாக்டர். வெளியில இருந்து திரும்பி வர இந்த மாதிரி படுத்த படுக்கையா இருக்கா.
வாங்க, நான் சொல்றேன். மிஸ்டர் கண்ணன், நிலைமை ரொம்ப மோசமா இருக்கு. உடனே மருந்து கொடுக்கணும். இந்த சீட்ல அந்த மருந்து எழுதியிருக்கேன். விலையும் கூட கொஞ்சம் அதிகமா தான் இருக்கும். எப்படியாவது வாங்கிட்டு வந்து என்னை கூப்பிடுங்க, வர்றேன்.
டாக்டர், இந்த மருந்து உங்ககிட்ட இருந்தா நீங்களே கொடுத்துடுங்க, என்கிட்ட பணமே இல்லை.
I am sorry mister Kannan, எங்கிட்ட அந்த மருந்து இருந்தா கொடுக்க மாட்டேனா? என் ஃபீஸை பத்தி கவலைப்படாதீங்க. எப்படியாவது அந்த மருந்தை வாங்கிட்டு வாங்க.
முயற்சி பண்ணி பாக்குறேன் டாக்டர்.
கேஸ் ரொம்ப சீரியஸ், உடனடியாக கவனிக்கணும்.
தம்பி, கார்மையா இருக்கானா?
அண்ணாச்சி இல்லைங்க.
என்னப்பா எங்க வந்த?
கமலா இல்லைங்களா?
அவ இங்க இல்லையே, சிநேகிதிங்களோட வெளியே போயிருக்கிறா.
எப்ப வருவா?
அது எனக்கு தெரியாது.
வணக்கம் செட்டியார்.
யாரு கண்ணனா? வாங்க ஐயா வாங்க. ரொம்ப நாளா தானே நானும் தேடுறேன். உட்காருங்க. ஏன் இப்படி தூரம்?
உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயமா வந்தேன் செட்டியார்.
காரணம் இல்லாம நம்ம கடை பக்கம் வருவீங்களா? என்ன சமாச்சாரம்?
என் தங்க படுத்த படுக்கையா இருக்கா. மருந்து வாங்க கையில காலனா கூட இல்லை. இந்த சமயத்துல கொஞ்சம் பணம் கடனா கொடுத்தா ரொம்ப உதவியா இருக்கும்.
இதுல உதவி என்னையா இருக்கு? உங்க வீட்டு பொருளை கொடுத்தா எங்க வீட்டு பணத்தை கொடுப்போம், அவ்வளவுதானே?
செட்டியார், பொருள் தரக்கூட வழி இல்லை. உங்களுக்கு தெரியாதா?
பொருளும் இல்லைங்கிறீங்க. உங்க நிலைமையும் ரொம்ப எக்கச்சக்கமா இருக்கு. என்ன பண்றது? ஒண்ணு செய்வோமா? ஐயா கணக்கு பிள்ளை, அவர் வீட்டு பத்திரத்தை எப்படி ஏறும்? கண்ணன், இதுல ஒரு சின்ன கையெழுத்து போடுங்க.
இந்த பத்திரத்திலேயே கையெழுத்து போட சொல்றீங்க?
ஆமையா, உங்க அம்மா காலத்துல இருந்து அந்த வீட்டு மேலதானே பணம் கொடுத்துருக்கிறேன். பாக்கி இருக்கிறத இப்ப நீங்க வாங்கிக்கிங்க, அவ்வளவுதானே?
செட்டியார் வாழ், எங்களுக்கு இருக்கிறதே இந்த ஒரே ஒரு வீடு. இதையுமா இழந்துட சொல்றீங்க?
அதுக்கு நான் என்னையா பண்றது? நானா உம்மா கட்டாயப்படுத்துறேன்? உம்மை சௌகரியப்படி செய்யும். வீடு போனா வேற வீடு வாங்கிக்கலாம் ஐயா. ஆனா ஒரு உசுறு போனா வருமோ?
கொஞ்சம் கூட இரக்கம் காட்ட முடியாதா?
ஐயா கண்ணன், இது பிசினஸ் நடக்கிற இடம். இங்க இறக்கத்தை எதிர்பார்க்கலாமோ?
சரி செட்டியார் வாழ், உங்க இஷ்டம்.
அப்படி சொல்லுங்கிற, அதை விட்டுட்டு வேற என்னமோ. பேனா கூட ஐயா. கையெழுத்து போடுங்க. இந்தாங்க.
என்ன செட்டியார், 150 தானே இருக்க?
அதுலதான் இருக்க விஷயம். உங்களுக்கு சேர வேண்டியது 300, 150 ரூபாய் இப்ப கொடுத்துருக்கேன். 100 ரூபாய வட்டிக்கு பிடிச்சிருக்கேன். பாக்கி இருக்கிற 50 ரூபாயையும் உங்க பேரை சொல்லி தர்மம் பண்ண போறேன், அவ்வளவுதானே?
தர்மம் பண்ண போறீங்களா? கடை தேங்காய் எடுத்து வழி பிள்ளையார் குடைக்கிறீங்களா? செட்டியார், காலம் இப்படியே இருக்காது, மாறித்தான் ஆகணும். பாத்துக்கிறேன்.
நல்ல மாறட்டும், நானும் மாறுறேன்.
மீனா, எங்கெல்லாமோ அலைஞ்சு பார்த்துட்டேன். கடைசியில வீட்டை வித்து கூட உனக்கு மருந்து வாங்கி தர வழி இல்லாம போச்சு. என்னம்மா செய்யறது? 4 பேரை போல உன்னை வாழத்தான் வைக்க முடியலன்னாலும் உனக்கு மருந்து வாங்கி தரக்கூட வழி இல்லாதவன் ஆயிட்டேன். இந்த துர்பாகியனுக்கு வந்து தங்கையா பிறந்தியம்மா. மீனா, மீனா, இப்ப உடம்பு எப்படிமா இருக்கு? மீனா, மீனா, மீனா போயிட்டே.